வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து டெல்லியில் கூடியிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ஆல் பார்ட்டிஸ் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு. இப்போ இந்த ஆல் பார்ட்டிஸ் மீட்டிங்கை அட்டன் பண்ண திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ள மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ண எல்லாத்தையும் வெளியில் வந்து சொல்ல முடியாது, சில விஷயங்கள் இருக்குது, அதை வெளியில் வந்து சொல்ல முடியாது, கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்மளுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால வெளியில சொல்லக்கூடாது. ஒன்று, பரவாயில்ல, யாரும் சொல்லலை. ரெண்டாவது, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் ஆல் பார்ட்டிஸ் மீட்டிங்ல பிரதமர் மோடி கலந்துக்கல, அவர் கலந்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. பிரதமர் மோடிக்கு வேலை இல்லையா? பிரைம் மினிஸ்டர் காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் எத்தனை மீட்டிங்கை அட்டன் பண்ணிக்கிருக்காரு? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் சீஃபோட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மீட்டிங் நடத்தி முடிச்சிருக்காரு. நம்மளுடைய அஜித் தோவல் அவர்களோட மீட்டிங் நடத்தி முடிச்சிருக்காரு. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் உடைய தளபதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தளபதி, ராணுவ தளபதி, கடற்படையுடைய அட்மிரல், இவங்களோட எல்லாம் தனித்தனியாக ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அவர் எதுக்காக வந்து கலந்துக்கணும்? அனைத்து கட்சிகளுடைய தலைவர்கள் தானே வரணும். ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படின்னா ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்துக்கணும். பாஜக சார்பாக பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்துருக்காரு. அப்புறம் எதுக்காக பிரதமர் மோடி இந்த இந்த நேரத்துக்கு வரணும் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேரண்டியை கொடுத்துருக்காங்க. கொடுத்துதானே ஆகணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இது தொடர்பாக தமிழக அரசியல்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தொடர்பாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரிசல்ட் எதுவானாலும் அதுவே முடிவல்ல என்பதை ஸ்டூடெண்ட்ஸும் பெற்றோர்களும் உணர வேண்டும். தேர்ச்சி பெறாதவர்கள், எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்காதவர்களுக்கு இன்னும் பல வாய்ப்புகள் வாய்ப்புகளை காலம் வழங்கத்தான் போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இப்போ தேர்வு முடிவுகள் எதிர்பார்த்த ரிசல்ட் வரல அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் தவறான டிசிஷன் எடுக்கிறாங்களே, அதுக்கு எதிராக பதிவு போட்டிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். என்னன்னா, தேர்ச்சி பெறாதவர்கள், எதிர்பார்த்த மார்க்ஸ் கிடைக்காதவர்களுக்கு இன்னும் பல வாய்ப்புகளை காலம் வழங்கத்தான் போகிறது, அதனால ரிசல்ட் எதுவானாலும் பரவாயில்ல, அதுவே முடிவல்ல அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸும் பெற்றோர்களும் உணர வேண்டும் அப்படின்னு முதல்வர் பதிவு போட்டிருக்காரா. இப்போ இது தொடர்பாக பாஜகவினர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, ஏன் இதே பக்குவம் நீட் தேர்வுலையும் உங்களுக்கு வரமாட்டேது? நீட் தேர்வு விவகாரத்தில் யாராவது தவறான முடிவு எடுக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ரிசல்ட்டுக்கு பயந்து, இல்லை ரிசல்ட்டில் பாஸ் ஆகலை, எதிர்பார்த்த மார்க் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தவறான டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா அப்பயே இது மாதிரியான ஒரு கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கணும்ல. அப்போ மட்டும் மத்திய அரசாங்கம் நீட் தேர்வை கொண்டு வந்ததுனால தான் இப்படி நீட் தேர்வையே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறீங்களே.
இப்போ இப்படி ஒரு பதிவு போடுறீங்க, ஆனால் நீட் தேர்வுக்கு வேற மாதிரி பதிவு போடுறீங்களே அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தோல்வி பயம் காரணமாக தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் ஒரு பிளஸ் டூ மாணவி தற்கொலை வந்து பண்ணிக்கிட்டாங்க. ஒரு தவறான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ பெற்றோர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை விசாரணை நடத்தி வராங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. அந்த தவறான டிசிஷன் எடுத்த அந்த மாணவி ரிசல்ட்டில் எவ்வளோ தெரியுமா மார்க் வாங்கியிருக்காங்களா? நானூற்றி பதிமூணு மார்க் வாங்கியிருக்காங்க. தோல்வி அடையலை, பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்பாக தவறான டிசிஷன் எடுத்துட்டாங்க, அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளம் முழுவ முழுவதும் பல பேர் தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பாருங்க, ப்ளஸ் டூ தேர்வில் தோல்வி பயம் காரணமாக ஒரு மாணவி தவறான டிசிஷன் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ப்ளஸ் டூ தேர்வையே நிப்பாட்டிடலாமா? பேன் பண்ணிடலாமா? நீங்கள் நீட்டுக்கு இப்படி தானே லாஜிக் பேசுறீங்க, தவறான டிசிஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்க அதனால நீட் தேர்வே பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்களே, அது மாதிரி இப்போ ப்ளஸ் டூ தேர்வே பேன் பண்ணிடலாமா? பண்ணக்கூடாது. மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் எதுவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்னு மோட்டிவேஷன் கொடுக்கணுமே தவிர பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்க இப்போ திமுக பாஜக இடையே இது ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.